நானும் மதுரைக்காரன் தான்டா.
தலைவா, 9 நிமிஷம் தான் அங்க நிற்பேன், ஒரு நிமிஷம் கூட எக்ஸஸா நிற்க மாட்டேன். சரட்டுன்னு வண்டி வரும், எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
இதே வேலை தானே உனக்கு வருஷம் வருஷம். 2 நிமிஷம் சேர்த்து நின்றுட்டு போப்பா.
வருஷா வருஷம் இல்லை, எப்பவுமே அப்படிதாங்க.
9 நிமிஷம் பத்தாதுப்பா, 2 நிமிஷம் சேர்த்து நின்று போப்பா.
ஏங்க போன வருஷம் இது அதிகமாக தான் நின்னோம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நீ இந்த வருஷம் நிக்கணும் முடியாது.
முடியாது முடியாது, தேசிய கீதம் பாடுங்க முதல்ல, அப்பதான் நிற்பேன்.
ஜனகணமனயா என் ஸ்கூல்லயே எல்லாம் ப்ரேயர் முடிஞ்சு போகும்போது தான் பாட்டை போட்டுட்டு ஜெய்ஹிந்த் அப்படின்ட்டு நாங்கள் முடிச்சுட்டு போவோம்.
ஆமா ஏங்க, அரசியல் சாசனத்துல முன்னாடி பாடணும் தாங்க சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் சொல்லலைங்க, அது
ஏங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு சொல்லி விட்டுருக்காங்க.
உங்களுக்கு சொல்லி விட்ருக்காங்க. சொல்லுங்க
ஆக்சுவலி என்ன மேட்ரு அப்படின்னா, ஓகே, நேத்திக்கு வந்து சட்டசபை, அதாவது 2025 பிறந்துருச்சு, எல்லாரும் சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணி அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்லுங்க என்ன மேட்ரு சொல்லுங்க. மேட்ரு தான் மேட்ரு. இதுல சாணி மட்டும் அள்ளி கரைச்சா அடிப்போம் வழக்கம் போல.
அடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் RN Ravi அவர்கள், தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வருஷம் பிறந்ததுக்கு அப்புறமா வந்து சட்டசபை வந்து கூட்டே ஆகணும். இது வந்து ஒரு மரபு. இதை வந்து ஆளுநர் உரையோட தான் வந்து பண்ணணும்.
இந்த மரபு வந்து என்னன்னா, ஆளுங்கட்சிக்காரங்க என்னென்ன வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற உரையெல்லாம் வந்து படிச்சு காட்டுவார் ஆளுநர் வந்து. எல்லா ஆளுநர் வந்து படிச்சு காட்டுவாங்க.
ஆமா, தமிழக அரசு என்ன கொடுக்குதோ அதை வந்து அப்படியே படிச்சு காட்டுறது தான் அவரோட வேலை.
படிச்சு காட்டுவாங்க. ஆமா,
அதுக்கு தான் அவரோட ரோலே அவ்வளோதாங்க அந்த இடத்துல.
அவ்வளவுதான்.
சரி, இவர் வந்து ஒரு பெரிய ஆளாச்சு, ஒரு பெரிய மனுஷனாச்சு, முன்னாடி வந்து பேசி விட்டு பாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
கூப்பிட்டுருக்கிறதுக்கு
இதை வந்து போன வாட்டி வந்தாரு, அதுல இருக்கிறது வந்து பாதி வந்து விட்டாரு.
விட்டு வாசிச்சாரு.
இன்னொன்று வந்து இவரா வந்து ஒரு சிலர்ல ஆட் பண்ணி வாசிச்சாரு.
அதுக்குதான் போட்டிருக்காங்க. அந்த 234 பேத்துக்கு மட்டும்தான் அந்த எதிர்த்து பேசுற கருத்துக்கள், கருத்து சுதந்திரம்லாம் இருக்கு. நீ வந்தியாப்பா வாசிச்சுட்டு போலாம்ல, இல்ல வாசிக்க ஏதாவது ஒண்ணு பேசாமையாவது இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி.
இது வந்து தமிழக அரசுக்குன்னு ஒரு மரபு இருக்குது.
நேத்து
அது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஆரம்பிக்கும் போது தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுடைய உரிமை அது. அது பாடிட்டு அதுக்கப்புறமா நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து தேசிய கீதம் ஒழிப்பாங்க. இவங்க வந்து பாடிட்டு வந்து திருப்பி போவாங்க. இதுதான் வழக்கமா இருந்துச்சு.
பாட்டுக்கு பாட்டு போட்டியா சன் மியூசிக்கா எனக்கு பிடித்த பாடலை முதல்ல போடுங்க அப்படிங்கிறது.
நீங்க ரொம்ப மோசமான பசங்களா இருக்கீங்க. உங்களுக்கு என்ன பாட்டு வேணும் சீக்கிரம் சொல்லுங்க.
ஆண்டி, எங்களுக்கு மருதநாயகத்துல இருந்து ஒரு பாட்டு போடுங்க ஆண்டி.
எல்லா ஊர்லயும் அந்த மாநில பாடல் முதல்ல ஒலிக்கும், கடைசியா முடிஞ்சதுக்கு அப்புறம் தேசிய கீதம். இதுதானே ட்ரெண்டு.
ஆமாங்க, நல்லா ஸ்கூல் படிக்கும்போது காலையில வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க.
ஆரம்பிக்கும் தேசிய.
போகும்போது தேசிய கீதம் பாட்டு சல்லிட்டு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம்.
இது எங்க ரொம்ப வருஷமா நாங்க இதான்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏன்டா புதுசா மாத்துறீங்க அந்த மாதிரி. இதை எப்படி
இவர் படிச்ச ஸ்கூல்லாம் வந்து மொழி வாழ்த்து இல்லை போலுக்கு இவர் ஊர்லலாம்.
ஏங்க வேதனையா கிளப்புறீங்க?
அதனால இதை மாதிரியே வந்து ரெண்டு பக்கமும் பாடிட்டு போயிடுவாங்க போலுக்கு. அதே ஃபார்முலாவை இங்கேயும் வந்து இறக்குறாரு.
இது என்ன என் தலைவா, இது என்ன முடிவு, என்ன சொல்றாங்க, ஏன் இவர் இப்படி எல்லாம் பண்றாரு?
அவருக்கு என்ன, அவர் வந்து அவர் கொடுத்த வேலையை அவர் செய்யறாரு.
கொடுத்த வேலையா இதான் நீ பார்க்க வந்த வேலையாப்பா
கொடுத்த வேலை அவரை யாரை வந்து இங்க வச்சிருக்காங்க?
என் மேல மொத மொத ஒருத்தன் நம்பிக்கை வச்சு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க டாடி. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றணும். அப்படி இல்லைன்னா நீங்க சொல்ற மாதிரியே நான் நிஜமாலே ஒரு வேலைக்கு ஆகாத யூஸ்லெஸ் ஃபெலோ ஆயிடுவேன்.
அப்படின்னு
இங்க பல பேர் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு. எல்லா கட்சியில இருந்துமே வந்து சார் உங்களோட வேலையை மட்டும் பாருங்க, உங்களுக்கு அதாவது
Edappadi மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். Edappadi வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவரை எந்திரிச்சு போக வச்சது யாருன்னா திமுக. ஏய் குமாரசாமி,
நீங்க எழுதி கொடுத்ததுனாலதான் அவர் வந்து அதுல படிக்க முடியாம அவர் கடுப்பாய் போனார் அப்படின்ற அளவுக்கு அவர்
ஐயோ அவங்க ஏடிஎம்காரங்க வந்த பிளானே வேற வேற பஞ்சாயத்து பண்ணுவோம்னு.
பேட்ச்.
எல்லாம் பேச்செல்லாம் போட்டு வந்தாங்க. ஆனா வர்றதுக்கு முன்னாடியே இந்த டிக்கெட் இப்படி ஒரு ஊழ வேலையை பார்க்கும் அப்படின்ட்டு வருஷம் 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 இப்படிதான் நான் போவேன், இந்த வருஷம் நான் கோச்சிட்டு தான் போறேன், சரி நாங்க சபாநாயகரை வச்சு வாசிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு.
அவங்க எதிர்பார்க்கல.
இது வந்து இப்ப கடைசியில எப்படி ஆயிப்போச்சு அப்படின்னா, நீ வந்து தேசிய கீதத்தை அவமதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லா பேரும்.
ஆமா
இப்ப வந்து ஆமா நீ இது சாமி பாட்டு போட்டு தானே கிளம்பணும், நீ சாமி பாட்டு போறதுக்கு முன்னாடி கிளம்பிட்ட, அப்ப தேசிய கீதத்தை நீ வந்து அவமதிக்கிறீங்களா ஆளுநர் அப்படின்ட்டு தமிழ்நாட்டுல நீ பெரிய கேள்விகள் கேட்கறாங்க.
ஆமா, இதுல இருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் பதவின்றது எந்த பக்கமும் சாராமல் ஒரு நடுநிலையா இருக்கணும்.
ம்
இதுல வந்து நீங்க உங்க ஒரு சார் அரசியல் வந்து நீங்க ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இது வந்து உங்க பதவிக்கு வந்து அழகு இல்லை.
ம்
அப்படி நீங்க பாக்கணும் அப்படின்னா நீங்க எதுக்கு வந்து ஆளுநர் பதவியில இருந்து ஒட்டிட்டு இருக்கீங்க? நீங்க கிளம்பி போயிடலாமே, உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே இங்க முடிஞ்சு போச்சு, நீங்க வந்து எக்ஸ்டென்ஷன் வாங்கியிருக்கீங்களா இல்லையான்னு எந்த விதமான அறிவிப்புமே இல்லை. இதுல இருந்து அப்புறமா ஆளுநர் மாளிகையில இருந்து ஒரு அறிக்கை வேற வருது. அதுல என்னன்னா, ஆளுநர் வந்து தமிழ் தாய் வாழ்த்து மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு, அப்படிலாம் நீங்க ஒன்றும் இது பண்ணிக்க வேணாம், ஏன்னா அவர் வந்து அவமதிப்பாரு சொன்னா இங்க இருந்து நிறைய
ஏய் அதுலதான் திராவிடங்கிற வார்த்தையும் வரக்கூடாதுங்கிறாரு. ஒன்றிய அரசுகள் வந்து ரொம்ப டாமினேஷனா இல்லாத ஊர்கள்ல இந்த மாதிரி ஆளுநரை வச்சு ஒன்றிய அரசு வந்து பஞ்சாயத்து பண்றதா வந்து மக்கள் வந்து பேசுறாங்க. ஒன்றிய அரசு சார்பான ஆட்கள் வந்து இங்க பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி.
சட்டசபைக்குன்னு ஒரு மரபு இருக்கு, அதை தான் வந்து ஒரு ஒரு மாநில அரசும் கடைபிடிக்கணும். ஓகேவா? உங்க இஷ்டத்துக்குலாம் வந்து அங்க வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. இதை நாங்க வந்து எத்தனையோ தடவை எல்லாரும் பல பேர் சொல்லிட்டாங்க, பட் சாருக்கு காதுல ஏறவே இல்லை போலுக்கு. ஏங்க இவர் வந்து சட்டசபையில் நாங்கள் ஏதாவது மனு எழுதி கொடுத்து இதை வந்து அப்ரூவ் பண்ணுங்கன்னா அதையும் வந்து பண்ணாம எதுவுமே சும்மா இருப்பாருங்க.
எல்லா வேலையும் பார்ப்பாரு.
கேட்டேன்னா நான் டெல்லிக்கு போனேன், அதை பாக்குறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா சொல்லிட்டு இருப்பாரு. ஏங்க ஒரு மசோதா நிறைவேற்றுனா எல்லாமே அனுப்பிச்சிட்டாங்க, இவர் கையெழுத்து போடுறதுக்கு என்னவா? பேசாம இவர் வந்து ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இங்கேயே ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம், இல்லைன்னா வந்து இல்ல நிஜமாலுமே அவர் வந்து ஜெயிச்சு இங்க வந்து முதலமைச்சர் ஆகி அவர் அப்ப என்ன வேணுமோ பண்ணிட்டு போட்டோம்.
ஐயோ பல காமெடிகள் போய்கிட்டு இருக்கு. அவர் அந்த அளவுக்கு கேப்பபிளான ஆள் தான். அவர் வந்து ரொம்ப எல்லா வேலையும் பார்ப்பாரு.
ஆமா, IPS எல்லாம் படிச்சுட்டு இருக்காருல்ல. சரி, இவருக்கு வந்து யாரு முட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல ஆளுநருக்கு யார் முட்டு கொடுப்பாங்க? பாஜகவை சார்ந்தவர்கள்லாம் வந்து பல பேர் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா அண்ணாமலையா இருக்கட்டும், அக்கா வானதி அக்காவா இருக்கட்டும்.
பாஜகவின் பி டீம்னு ஆளுநர் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, ஏங்க அவரு பி டீம்னா இல்லைங்க, அவர் தாங்க பாஜக.
என்ன அவர் தாங்கடா பாஜகவே அப்படின்னு.
அதுல யார் பாஜக தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கமலாலயத்துல ஒரு பிரஸ் மீட் கொடுக்க, இவர் வந்து ஆளுநர் மாளிகையில ஒரு பிரஸ் மீட் கொடுக்க, ஒரே கூத்தா இருந்துச்சு.
அண்ணே உங்களை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க மேல இருங்கண்ணே, நாங்க தமிழ்நாட்டையே வந்து நாங்க வந்து சர்வநாசம் பண்றோம் அப்படின்ட்டு தமிழ்நாட்டை அவமானப்படுத்துற மாதிரி விஷயங்க அது.
ஆமா,
அவங்க தமிழ்நாட்டு கட்சிக்காரங்க செய்த சாதனையோ இல்லை ஏதோ ஒண்ணு அவங்க கொடுக்குறாங்கன்னா அதை வாசிச்சு அந்த வருஷத்தை வந்து ஆரம்பிக்கணும், சட்டமன்றத்தை ஆரம்பிக்கணுங்கிறது தான் இதோட நோக்கமே.
பிடிக்கல அப்படின்னா நீங்க வேலையை விட்டு போங்க, உங்களை யார் இருக்க சொல்றா?
ரைட்ரா என்ன மாதிரி செய்யுங்கடா, பாக்குறத பாப்போம்.
இருந்தது.
சரிங்க, இவர் தாங்க வந்து தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கிறாரு, நார்த் இந்தியன். ஓகேவா?
ஓகே,
அவருக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மரபு தெரியாம இருக்கலாம். இங்க ஒருத்தர் நாம் தமிழர் அப்படின்னே சொல்லிட்டு இருக்காரு, அவரும் வந்து தமிழ் தாய் வாழ்த்து இல்ல, இவங்க வந்து நாம் தமிழர்னு சொல்லிட்டே ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க.
இப்ப நாங்க என்ன வடக்கைங்களா? நாங்க தமிழர் தாங்க. ஆமா,
அவரே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து ஏதோ ஒண்ணு கொலாப்ஸ் பண்ணியிருக்காராம்.
பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள் அப்படின்ட்டு அந்த ஆள் பேரை பாவம் கெடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி அந்த மனுஷன் பேரை கெடுத்துட்டு புத்தக கண்காட்சிங்க கூப்பிட்டாங்க.
ஆமா, சரி, என்ன என்ன நடந்துச்சு?
ஒரு புத்தகம் வெளியிடனா ஒரு புத்தகம் வந்து தமிழ் தேசியம், இப்படி இதுதான் ஒரு அவுட்லைன் வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஒரு விசேஷத்துக்கு போனோமா, சாப்பிட்டோமா, பேசாம வந்தோமா, அந்த விசேஷ நிகழ்வுல போய் ஒரு கல்யாண வீட்டுல போய் கேத வீடு சம்பந்தமா பேசுற மாதிரி ஒரு என்ன விஷயத்துக்கு போனோமோ அதை மறந்துட்டு அங்க போய் மேடையில நின்னு கெட்ட அரசியல் பேச்சுக்கள், அதாம்டா வர்கீஸ், அதாம்டா நாம் தமிழர், அப்படி இப்படின்னு
களத்திலே போராடுகிற ஒவ்வொரு தொழிலாளியும் என்னோடு கூட்டணி, பல லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி. அப்படி பார்த்தால் இந்த நிலத்திலே பெரிய கூட்டணி தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி வைக்கிற கூட்டணி தான்.
பல ஆத்து ஆத்தி வழக்கம் போல என்ன தப்பா சொல்றேன் சொல்லுங்க.
ஏங்க என்ன இருந்தாலும் நீங்க சொல்றது தப்புங்க. என்ன இருந்தாலும் நீங்க சொல்றது தப்புங்க. ஏங்க என்னங்க நாம் தமிழர் வந்து ஒரு மேடையில இருக்காங்க அப்படின்னா நீங்க அங்க எப்படிங்க நாகரிகத்தை வந்து எதிர்பார்ப்பீங்க?
சூப்பர்.
நாம் ஏறி மேடையில பேசி இவ்வளவு பிரச்சனை கூட ஆகல, இந்த கண்டனம் கூட வரலைன்னா நான் எதுக்கு அரை நாள் செலவழிச்சிட்டு போய் மேடையில் ஏறி பேசணும்?
நாகரிகம் அல்லாத பேச்சுக்கள் அப்படின்ட்டு பத்திரிகையிலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கு வந்து இப்ப என்னன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். இப்படி வந்து எல்லா தலைவரையும் பொத்தாம் பொதுவா வாய்க்கு வந்து பேசிட்டு போயிட்டே சோனமுத்தா சாப்பிட்டு வந்தியா இல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தியா அப்படின்ட்டு மக்கள் மத்தியில கேள்விகள் எழும்பி ஐயாவை வந்து கிழிக்கிறாங்க.
முழு நடவடிக்கை எடுத்து அவர் முழு உங்களை போன்ற தொலைக்காட்சிகளிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கும் வரை இந்த பிரச்சனை ஓய்வடையாது. எனவே Seeman மீது நாங்கள் இந்த தென்னிந்திய புத்தக விற்பனை மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
கேட்டா என்னங்கிறாரு, ஏன் மத்தவங்க எல்லாம் பேசுனாங்க, நான் பேசினா தான் கண்டனம், நான் தான்டா கார்த்தி, அந்த மாதிரி அண்ணன் வந்து நான் தான்டா வைபு, தமிழ்நாட்டுல இருக்க ஒரே வைபு நான் தான்டா அப்படின்னு அரசியல் நூதன அரசியல் நான் தான்டா பண்ணுவேன். புத்தக ஃபங்க்ஷன்ல போய் சும்மா இல்லாம அரசியல் பேசி சொந்த கட்சி பிரச்சாரத்தை அப்பா ஒரு மீட்டிங் செலவு மிச்சம்டா அப்படின்ட்டு ஸ்டேஜ் கிடைச்சிருச்சேன்னு போய் நாம் தமிழர் நாங்கடா குழந்தைகள் நாங்கடா அப்படின்ட்டு ஒரே புரட்சி போராட்டமா பண்ணி பல்பு வாங்கி இப்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உடனே இவரு வந்து நான்லாம் மன்னிப்பு கேட்பனா, நான்
மன்னிப்பு கேட்கிற ஆளா நான்?
யாரு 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 நானா? டோட்டல் சிட்டி இந்த சூரி சொல்றதுதான் கேட்கும்.
பல மஜா வேலை பார்த்தவன், நம்ம கிட்ட எல்லாம் மன்னிப்புக்கெல்லாம் வேலையே கிடையாது அப்படின்ட்டு மண் பிடிக்காத வார்த்தை வார்த்தை டைமண்ட்ரா அப்படின்ட்டு அவர் சாம சுத்திக்கிட்டு இருக்காரு.
Rajinikanth ஸ்டைல்ல தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்ட்டாரா?
அண்ணனின் Seeman இன் குழந்தைகளும் இதை வந்து ஆதரிச்சுட்டு எங்க அண்ணன் போல உண்டா அப்படின்ட்டு
ஏங்க இன்னும் அவருக்கு குழந்தைகள்லாம் இருக்காங்களா? பல பேர் வந்து கட்சி விட்டு வெளியேறினதால கேள்விப்பட்டிருக்கேன்.
எல்லாம் அவரே யாருக்கு குழந்தை அப்படிங்கிற தெரியாத அளவுல எல்லாத்தையும் தந்தை மகன் போட்டி பாராட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
சரி ரைட்டு, அவர் வந்து தமிழகத்தின் செல்ல பிள்ளையாக நாங்க வந்து ஏத்துக்கிறோம் அண்ணன் Seeman ஐ. ஆனா என்ன, அரசியல் மேடைகள்ல அரசியல் பேசுங்க, புஸ்தக ஃபங்க்ஷன்ல போய் பேசாதீங்க, ஓகேவா Seeman அண்ணா அப்படின்ட்டு மனசுக்குள்ள சொல்லணும்னு தோணுது.
இல்ல அண்ணன் மேடை ஏறிட்டாரே, மேடை ஏறிட்டாலே அப்படின்ற ஒரு ஃபீலுக்கு போயிடுறாரு அவரு.
நான்டா அப்படின்ட்டு என்ன என்ன கழுத்து நரம்பெல்லாம் வெளியே வருது, பிரச்சனைகள் பெருசா போய்கிட்டு இருக்கு, ஆஸ்பத்திரி போங்க, ஏன் இன்னும் போட்டு எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? பாதி பேருக்கு தெரிஞ்சு போச்சு தலைவர், அந்த ஆள் வந்து இவ்வளவுதான் மேடைக்கு மேடை மாத்தி பேசுறான், அந்த ஆளு இவ்வளவுதாங்கிறது தெரிஞ்சு போச்சு. அந்த கொஞ்சம் பேர் இருக்காங்க அந்த புதுசா வரப்ப அந்த பேச்சுக்களை பார்த்து ஏமாந்து
ஆமா, அந்த யங் ஜெனரேஷன் வந்து இப்போ அப்படியே உள்ள வரும்போது ஐயா யாரா இது புதுசா ஒண்ணு பேசுறாரு, உணர்ச்சி பொங்க பேசுறாரு.
பயங்கரமா விவசாயங்கிறாரு, மாடு மேய்க்கிறேங்கிறாரு, பெரிய பழைய காலத்து இது ஒரு 10வது அவதாரம்டா, 10வது விஷ்ணு அவதாரம்டா. அவர் உலக அரசியலை பூரா வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, பேரு எங்க எங்க பேசாலும் பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல அப்படி சொன்னாரு கேட்டீங்களா அப்படின்ற மாதிரிதான் வந்து
நாம் தமிழர்கள் சொந்தங்கள் உலகம் நிறைந்து மார்ஸ்ல கூட இருக்காங்க. நாம் தமிழர் சொந்தங்கள் உங்களுக்கு தெரியாது, நீங்க வந்து தெரியாம பேசாதீங்க, குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இருக்கலாம்.
புரட்சி புலவர் அப்படின்ட்டு அவர் தன்னை தானே பீத்திட்டு அலைய வேண்டியதான்.
என் பாட்டு என் வேலையை நான் பாட்டு சிவனேன்னு செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கேன். என்னை யாரா வம்பு கழுத்தீங்கன்னா சொல்றதையும் செய்வேன், சொல்லாதையும் செய்வேன்.
பின்னொரு சந்ததிகளுக்கு எதுவும் தெரியாது, இனிமே வர சந்ததியாவது தெரிஞ்சுக்கிட்டோம். திருவண்ணாமலையில பாஜக காரங்க வந்து மாவட்ட பொறுப்புக்காண்டி எலெக்ஷன்லாம் வச்சு கெட்ட காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எலெக்ஷன்லாம் வைக்கிறாங்களா உங்ககிட்ட?
மாவட்ட பொறுப்பு மாவட்ட தலைவருக்காண்டி எலெக்ஷன் வச்சு என்ன பிரச்சனை அப்படின்னா, தெற்கு வடக்குங்கிற பிரச்சனையில தெற்குல இருக்கவன் பேரை வந்து வடக்குல ஏத்திட்டதாகவும், வடக்குக்காரங்க இவங்கெல்லாம் தெற்குல இருக்காங்க நாங்க தெற்கு தான் சொல்லி தகராறு பண்ணி ஒரு 3 பேரை எலிமினேஷன் பண்ணி, இதுல என்ன காமெடினா பெரிய பெரிய டேக் டீம் மேட்ச்ங்கிற மாதிரி அதுல ஒரு 10 பேரு, அந்த 10 பேரை செலக்ட் பண்றதுக்கு ஒரு 80 பேரு, மொத்தத்துக்கே அவ்வளவுதான் இருக்காங்க.
ஏங்க பெரிய டைட் டீம் மேட்ச் எலிமினேஷன் பண்றாங்க.
அது வந்து மாவட்ட ரீதியா அந்த 80 பேர் ஓட்டு போட்டு அந்த பெட்டியை கமலாலயத்துக்கு தூக்கிட்டு வந்திருக்காங்க.
எங்க திருவண்ணாமலையில இருந்து கமலாலயத்துக்கு
திருவாரூர் தூக்கிட்டு வந்துருக்காங்க, எதுவும் களவாண்டு போயிருவாங்க. இந்த மாவட்ட தலைவர் பொறுப்பு யாருக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு அடிதடியில வந்து யாருக்கு வந்து அதிக ஓட்டு விழுந்திருக்கு அடிச்சுக்கிட்டாங்க.
எங்க உங்க விட்டு அமித்ஷா கிட்டே வந்து ரிசல்ட்டை வந்து சொல்ல சொல்லுவாங்க போலுக்க.
இது இன்னும் நீங்க நியூஸ்ல தான் அவங்க பப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கமலாலயத்துக்கு அந்த ஓட்டு போட்ட பெட்டிலாம் தூக்கிட்டு போய் இவங்க ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காமெடி பார்த்தா விஜய் ரசிகர்கள் காரைக்கால்ல இருந்து ஒரு 4-5 வக்கீல் வந்து அங்க இருக்க மாவட்டத்துல பொறுப்புல இருக்கவங்க வந்து எவனுக்குமே எங்களுக்கு உதவி செய்யல, நாங்க உதவி செஞ்சிருந்தா வந்து நாங்க வந்து கிளப்பி இருப்போம் அப்படின்னு. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லையேடா, காரைக்கால்ங்கிறது வேற ஸ்டேட்டுடா, அங்க எதுக்குடா விஜய் நிக்க போறாரு, அங்க வேலை பார்க்க முடியலன்னு போய் இது பண்ணி கழகத்துல இருந்து கிழிச்சு போட்டிருக்காங்க.
அவரோட டார்கெட் என்ன? 2026ல வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் அப்படின்னு தானே சொல்றாரு.
அவர் வந்து என்னன்னா எங்களுக்கு அதுலயும் விஜய் போட்டோ கிழிச்சு போட்டு விஜய் போட்டோக்கு ஜூம் போட்டு இந்த கட்சியில இருந்து நாங்க விளைக்கிறோம், இந்த கட்சி பணிக்காண்டி நாங்க வந்தோம், காரைக்கால்ல வேலை பார்க்கலாம்னு வந்தோம், தமிழ்நாட்டிலேயே அவங்க வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, வெளி போட்டோல நின்று மாலை ஓட்டுக்கு இருக்காங்க நம்பாலு.
அவர் என்ன புதுச்சேரி முதல்வர் சொல்றாரு? இது கவுன்சிலர்.
இதுல காரைக்கால்ல நீங்க உங்களையடா பார்க்க போறாரு, ஒரு பெரிய தலைவர்களே வந்து விஜய் வந்து சந்திக்கிறது கிடையாது, வந்து சிலைக்கு வந்து மாலை போடுறது கிடையாது, போட்டோவுக்கு தான் மாலை போட்டுக்கு இருக்காருன்னு தமிழ்நாட்டுல பூரா காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்துட்டு எங்க அண்ணன் வந்து அந்த ஊருக்காரங்க இவங்களை வேலை பார்க்க விடலையா,
காரைக்கால் மாவட்டத்தில் தளபதி விஜய்க்காக நாங்கள் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும், இதேமாரி கட்சியில் பணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் எங்கள் கட்சியில் இணைச்சி கொண்டு பணி செய்யறதுக்காக நாங்கள் ஈடுபட்டு வந்தோம். இதற்கிடையே மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து சரியான முறையில் செயல்படாததாலும், ஆக்கப்பூர்வமான பணிகள் இல்லாத காரணத்தாலும், மேலும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் பொறுப்பாளர்கள் செயல்படாத காரணத்தாலும் இன்றைய தினம் வந்து நாங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள இந்த கட்சியில் இணைத்து கொண்ட வழக்கறிஞர்கள் எல்லாரும் எங்களை வந்து நாங்கள் வந்து எங்களுடைய உறுப்பினர் அட்டையை கிழித்து கட்சியிலேருந்து நாங்கள் வெளியேறுறோம்.
நியூஸ்ல எடுத்து போட்டு விட்டாங்க.
ஏங்க பக்கத்து ஊர் தானங்க புஸ்ஸி ஆனந்த், அவரு மேற்பார்வையில இருக்கிற பசங்களா?
ஏன் காரைக்கால் அங்கிட்டுங்க புஷியாந்து பாண்டிச்சேரிங்க, நல்ல ஒரு 100 கிலோமீட்டர் கேப் இருக்கு.
அப்படியா?
அது கூட விடுங்களேன். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? நீங்க காரைக்கால்ல வந்து தமிழ்நாட்டுக்காரங்க சரக்கு போட வருவோம், அதோட விடுங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வரீங்க? ஏதாவது பர்ச்சேஸ்க்கு வருவீங்க, அதோட விடுங்களேன். இல்ல நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து விஜய் கட்சியில சேர்ந்து போராடுங்க. காரைக்கால்ல இருந்து நாங்க பூரா கிழிச்சு போட்டு எல்லாத்தையும் எரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஜனநாயக நாடு, யார் வேணா என்ன வேணா பண்ணலாம்.
ஜனநாயக நாடு, யாரை வேணா அரசியல் தலைவரை ஏத்துக்கலாம், நீங்க வந்து ஏத்துக்கோங்க, அண்ணனை ஏத்துங்க.
கட்சியில சேருங்க, போங்க.
ஆனா காரைக்கால்ல இருந்துட்டு அண்ணனுக்கு உதவி செய்ய முடியலன்னு வருத்தப்படுறீங்க பாருங்க.
யார் கேட்பா?
இவங்கெல்லாம்
நீங்க என்ன உதவி செய்யணும்னா நீங்க டைரக்டா உங்களுக்கு என்ன உதவி பண்ணணும், நீங்க பனையூர் வாங்க, அவங்க வந்து செய்யுங்க.
அங்க வந்து உதவி செய்யுங்க. பனையூர்ல தான் அண்ணன் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நீங்களும் அங்க வந்து உதவி
பெரிய கேட் ஒன்று இருக்கும், வெளியில இருந்து அண்ணா அப்படின்னு கேட்டுங்க.
தளபதி அப்படின்ட்டு கத்துங்க.
தளபதி தளபதி
ஓகே, இத்துடன் வந்து இந்த ஷோ முடிச்சுக்கலாம் தலைவா.
முடிச்சுக்கலாமா? வீடியோ பார்த்தா எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் Floridians க்கு பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.